புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி, மக்கள் செல்வர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், எங்கள் அன்பு அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுடைய அன்புக்கிணங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தேசிய ஜனநாயக கட்சிகளின் கூட்டணி சார்பில் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் அண்ணன் மேப்பல் சக்தி அண்ணன் மேல் அனைத்து நிலை நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அன்பு அண்ணன் மாவட்ட செயலாளர் அசோகன் அண்ணன், அன்பு அண்ணன் சொல்லி செல்வர் மருதராஜ் உட்பட அனைத்து எங்கள் சொந்தங்களை, பாட்டாளி மக்கள் கட்சியின் அனைத்து நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறுப்பாளர்களை, தமிழ் மாநில காங்கிரஸ் அன்பு அண்ணன் துரை கருணாநிதி, மோகனராஜன் உட்பட அவருடைய அனைத்து நிர்வாகிகளையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அன்பு அண்ணன் ஜாம்பாண்டியனுடைய 2 மாவட்ட செயலாளர்கள் உட்பட அந்த கட்சியை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இந்திய ஜனநாயக கட்சி அன்பு அண்ணன் பாரிவேந்தர் ஐயாவின் மாவட்ட செயலாளர் மற்றும் அனைத்து பொறுப்பாளர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மூவேந்தர் முன்னேற்ற கழகம் அன்பு அண்ணன் சேதுராமன் அவருடைய மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் அனைத்து நிர்வாகிகளையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் திருமாறன்ஜி அண்ணனுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். தென்னாட்டு மக்கள் கட்சி அன்பு அண்ணன் கணேஷ் தேவர் மற்றும் அவருடைய அனைத்து நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்கின்றேன். தமிழர் தேசம் கட்சி வீர முத்தரையர் சங்கம், அவர் பல பேட்டிகளில் சொல்லும்போது சொல்வார், நானும் ஒரு RSS காரன் தான் என்று. அப்படிப்பட்ட அன்பு அண்ணன்
உறுதியெடுத்து வரவேற்புரை ஆற்றியதற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழக தேசத்துடைய.